Vikramadhithan kathaigal. முப்பதாம் நாள் காலையில bhojarajan மறுபடி சிம்மாசனத்தின் மேலே ஏறி அமர முயன்றப்போ முப்பதாம் படிக்கு காவலாக இருந்த ருக்குமணி வள்ளி பதுமை புதிய கதையொன்னு சொல்ல தொடங்குச்சு. ஒரு நாள் விக்ரமாதித்தனின் அரச சபைக்கு பல நாடுகள்ல இருந்து ராஜகுமாரர்கள் வந்திருந்தாங்க. அந்த சமயத்துல வேடன் ஒருத்தன் அங்க ஓடி வந்தான். பிரபு, அஞ்சனா மலை போன்ற பெருத்த சாரீரமுடைய ஒரு ராட்சச பன்றி காட்டிலே வந்துள்ளது. தாங்கள் உடனே வந்து பார்க்க வேண்டும்னு வேண்டினான். விக்ரமாதித்தனும் சபையிலிருந்த அரச குமாரர்களை தன்னோட அழைச்சிக்கிட்டு காட்டுக்கு கிளம்பினான். அவங்க பன்றியின் இருப்பிடத்தை அடையும் போது ஆற்றங்கரையிலிருந்த அடர்ந்த புதர் ஒன்றுல அது பதுங்கிறத பார்த்தாங்க. மனிதர்களின் அரவத்தை கேட்டதும் பன்றி ஆக்ரோஷமா வெளியே வந்து ஓடத் தொடங்குச்சு. உடனே அரசனும் அவனோட வந்த அரச குமாரர்களும் ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு அதை சூழ்ந்துக்கிட்டாங்க. அவங்களையோ அவங்க எய்த கூரிய ஆயுதங்களையோ பன்றி லட்சியம் செய்யல. இங்கும் அங்குமா பாய்ச்சல் காட்டி சிதறி அடிச்சிட்டு ஒத்தையடி பாதை ஒன்றின் வழியா ஓடிடுச்சு. அதை துரத்திக்கிட்டு விக்ரமனும் ஓடினான். வெகு நேரம் அரசனை அலக்கழிச்சிட்டு காட்டுப்பன்றி பக்கத்துல இருந்த மலையில ஏறி மறைஞ்சிடுச்சு. பன்றிய துரத்தி வந்த அரசன் அது போன திசையை தெரிஞ்சுக்க முடியாம திகைச்சு போய் நிற்கும்போது மலையில குகை ஒன்ன பார்த்தான். ஒருவேளை பன்றி அதுக்குள்ள நுழைஞ்சிருக்குமோங்கிற சந்தேகத்தால அரசனும் குகைக்குள்ள நுழைஞ்சான். குகை முழுவதும் ஒரே இருட்டு. கண்ணுக்கு எதிரில் விரல்களை காமிச்சா கூட தெரியாது. அந்தகாரமான அந்த இருட்டுல அரசன் சிறிது தூரம் போனான். அங்க வெளிச்சம் தெரிஞ்சது. பக்கத்துல போய் பார்க்கும்போது அந்த பிரகாசம் சற்று தூரத்துல இருக்கும் அழகிய நகரத்தினுடையதுங்கிறத பார்த்தான். நகரத்தின் கோட்டை சுவர்கள் தங்கத்தால் ஆனவை. அவை நன்கு பிரகாசித்தன. வான்முகட்டை எட்டக்கூடிய அளவு உயரமான மாளிகைகளும் கோபுரங்களும் நகரத்தை அலங்கரிச்சது. புனிதம் நிறைந்த நந்தவனங்களும் தெய்வம் குடிகொண்டிருந்த கோயில்களும் நகரத்தின் கம்பீரத்தை இன்னும் அதிகப்படுத்துச்சு. சந்தைகள்ல எல்லா விதமான பொருள்களும் வந்து குவிஞ்சிருந்தது. நகரத்துல இருப்பவங்க எல்லாருமே செல்வந்தர்களோன்னு நினைக்கும்படி இருந்தாங்க. பல வகையான விலை மாதரும் அவ்விடம் இருந்து அந்நகரத்தை மனோகரமா செய்தாங்க. நகரத்துக்குள்ள நுழைஞ்ச அரசன் ஒவ்வொரு இடமா பார்த்து வந்தான். சந்தை பிரதேசத்திற்கு வந்து சேர்ந்தப்போ அங்க சூரிய பிம்பத்தின் பிரகாசத்திற்கு ஒப்பான பிரகாசமுடைய அரண்மனை ஒன்றை பார்த்தான். அந்த மாளிகையில தான் அசுர மன்னனான விரோசனராஜனின் குமாரன் பலி சக்கரவர்த்தி அரசாண்டு வந்தான். அரண்மனையில நுழைஞ்சதும் பணியாட்கள் விக்ரமாதித்தனை வரவேற்று தங்கள் மன்னனின் சமூகத்திற்கு அழைத்து போனாங்க. பலி சக்கரவர்த்தியும் தன் ஆசனத்தை விட்டு இறங்கி முன்வந்து அரசனை வரவேற்று கட்டி தழுவி அழைத்து போனான். தன்னுடைய ஆசனத்துல அவனுக்கு உட்கார இடம் கொடுத்து தானும் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டான். பிரபு, தாங்கள் இம்மாளிகைக்கு விஜயம் செய்தது யாது காரணம் பற்றின்னு கேட்டான் பலி சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தி, தங்களை பார்க்க விரும்பினேன். உடனே புறப்பட்டு இங்கு வந்து சேர்ந்தேன். வேறு ஒன்றுமில்லை நான் விக்ரமன். இன்று நான் தன்யனானேன். என் வம்சமும் இன்று புனிதமடைந்தது. என் சம்பத்து நல்ல பலனை அளித்தது.
தாங்கள் விஜயம் செய்யும் அளவுக்கு நான் புண்ணியசாலியானேன். என்னுடைய வம்சத்துக்கே இன்று நன்மை ஏற்பட்டது. தங்கள் திருவடி தாமரையின் ஸ்பரிசத்தினால் உண்டான அனுகிரகத்தாலே நீண்ட காலத்துக்கு பிறகு இன்றைக்கு என் வீடு சிறப்புற்றது. இந்த விதமா விக்ரமனை அவன் புகழ்ந்து பேசினான். பலி சக்கரவர்த்தியின் புகழ்ச்சியான வார்த்தைகளை கேட்ட விக்ரமாதித்தன், அரசே, தங்கள் உள்ளம் புனிதம் வாய்ந்தது, தங்கள் வம்சம் கிருதார்த்தமடைந்தது. ஆம், உண்மைதான். ஏன் தெரியுமா? வைகுந்தபதியான நாராயணன் நேரிலே யாசகம் வேண்டி தங்கள் வீட்டிற்கு வந்தார் அல்லவா? நான் எம்மாத்திரம்னு பதில் சொன்னான். அது கிடக்கட்டும் அரசே, தாங்கள் வந்த காரணம் பற்றி ஏதும் தெரிவிக்கவில்லையேன்னு மீண்டும் கேட்டான் பலி சக்கரவர்த்தி. தானவ ராஜகுமாரா, நான் உங்களை பார்க்கவே வந்தேனே ஒழிய வேறு எக்காரணம் பற்றியும் நான் இங்கு வரவில்லை. என்னை பார்க்க விரும்பி நட்பின் காரணத்தால் மட்டும் வந்ததாக தெரிவிக்கிறீர்கள். நானும் தங்களை காணவே காட்டுப்பன்றியை அனுப்பி உம்மை இங்கு வரவழைத்தேன். என்னால் செய்யக்கூடிய உதவி ஒன்றை கேட்டு என்னை கௌரவியுங்கள்னு சொன்னான். விக்ரமன் எத்தனையோ முறை மறுத்து பார்த்தான். எனக்கு எதுவும் தேவையில்லை. உங்களை போன்றோரின் அன்பினாலும் ஆதரவினாலும் எனக்கு எல்லா செல்வங்களும் குறைவர இருக்கின்றனன்னு பல முறை சொல்லியும் பலி சக்கரவர்த்தி விடவே இல்லை. அரசே, அவ்விதம் சொல்லாதீர்கள். தங்களுக்கு எதுவும் தேவை இருக்கிறதென்று நான் சொல்லவில்லையே. நட்பின் அறிகுறியாக என்னிடமிருந்து தாங்கள் ஏதாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றுதான் கோருகிறேன். நட்பை பற்றி பெரியோர்கள் சொல்லியிருப்பதை நீங்கள் அறிவீர்களே. கொடுத்தல், பெற்றுக்கொள்ளுதல், ரகசியத்தை சொல்லுவதும் கேட்டுக்கொள்வதும், உபசரிப்பது, உபசாரங்களை ஏற்றுக்கொள்ளுவதும் ஆகிய இந்த ஆறு காரியங்களும் நட்பின் இலக்கணமாகும். உபகாரம் ஏதோ ஒன்றை செய்யாமல் யாராலும் நட்பை அடைய முடியாது. தேவர்களும் கூட பக்தர்களின் பிரார்த்தனை செலுத்துவதற்கு பிரதியாகத்தானே அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறார்கள். கொடுப்பது இருக்கும் வரையில்தான் அன்பானது இவ்வுலகில் நிலைத்து நிற்கும். தாயிடம் பால் மறந்துவிட்டது என்று தெரிந்ததும் கன்றுக்குட்டி தானாகவே தன் தாயை விட்டு பிரிந்து போய்விடுகிறது அன்றோ? இன்னும் பகுத்தறிவற்ற மிருகங்களுக்கு கூட கொடையானது அவற்றின் சொந்த குழந்தைகளை விட மிகவும் பிரியமானது என்று நம்புகிறேன். உதாரணமாக ஒரு எருமையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் புண்ணாக்கை கொடுத்து வந்தால் போதும். தனக்கு ஒரு கன்று கொடுத்தாலும் அது தன் பால் முழுவதையும் உங்களுக்கே கொடுக்கும். இவ்வளவு அறிவாளியாக திகழும் நீங்கள் மறுப்பது நியாயமில்லை. நான் தருவதை பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்னு பலி சக்கரவர்த்தி எடுத்துரைச்சு ஒரு ரசத்தையும் ரசாயனத்தையும் அரசன் கிட்ட கொடுத்தான். அரசே, இதை பெற்றுக்கொள்ளுங்கள். நமது நட்பிற்கு அறிகுறியாக இருக்கட்டும். ரசாயனத்தை உபயோகித்தால் ஏழு வகை உலோகங்களும் தங்கமாக மாறிவிடும். ரசத்தை அருந்தினால் நீங்கள் கிழத்தன்மையிலிருந்தும் வியாதியிலிருந்தும் நிரந்தர விடுதலை பெறலாம்னு சொன்னான்.
Vikramadithan அவைகளை பெற்றுக்கொண்டு பலி சக்கரவர்த்தி கிட்ட விடை பெற்று கிளம்பினான். குகைக்கு வெளியே வந்ததும் குதிரை மேல ஏறிக்கிட்டு நகரத்துக்கு வந்தான். வழியில அரசனை வறுமையால பீடிக்கப்பட்டு மிகவும் துன்பமடைந்த ஏழை பண்டிதன் ஒருவன் சந்தித்தான். அவனோட மகனும் வந்திருந்தான். அவங்க அரசனை வணங்கி போற்றினாங்க. அரசே, நாங்கள் சகல சாஸ்திரங்களையும் அறிந்து பயன் என்ன? வறுமை எங்களை அணு அணுவாக சிதைத்து கொண்டிருக்கிறது. எங்கள் குடும்பம் மிக பெரியது. பசி தாள மாட்டாது நாங்கள் நாளுக்கு நாள் இறந்து வருகிறோம். எங்களை காப்பாற்றுங்கள். இன்றைய சாப்பாட்டுக்கு ஏதாவது உதவுங்கள்னு வேண்டினாங்க. ஐயா, தற்சமயம் என் வசம் பணம் இல்லை. நான் வெளியிலிருந்து இப்போதுதான் திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் விலை மதிப்பற்ற அற்புத பொருள்கள் இரண்டு இருக்கின்றன. இந்த ரசத்தை அருந்தினீர்களானால் உங்களை கிழத்தன்மையிலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுவிக்கும். ரசாயனமோ ஏழு வகை உலோகங்களையும் தங்கமாக மாற்றும் சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு எது விருப்பமோ கேளுங்கள், அதை தருகிறேன். தற்போது என்னால் செய்யக்கூடிய உதவி இது ஒன்றேன்னு சொன்னான் அரசன். அரசே, வியாதியிலிருந்தும் கிழத்தன்மையிலிருந்தும் விடுவிக்கும் ரசத்தை எங்களுக்கு தாருங்கள்னு கேட்டாரு தந்தை. பையனுக்கோ தகப்பனாரின் கோரிக்கை பிடிக்கல. அப்பா, ரசத்தினால் என்ன பயன்? நாம் கிழத்தன்மையிலிருந்தும் விடுபட்டுத்தான் பிரயோஜனம் வந்துவிடப் போகிறதா? அப்போது ஏழ்மை நம்மை விட்டு விலகிவிடுமா? உலோகங்களை தங்கமாக மாற்றக்கூடிய ரசாயனத்தை கேட்டு வாங்குங்கள். அதன் மூலம் நம் வறுமையை விரட்டி சுகமாக வாழ்வோம்னு சொன்னான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் உண்டாச்சு. அதை கண்ட விக்ரமாதித்தன் ரெண்டையுமே அவங்க கிட்ட கொடுத்துட்டான். இரண்டையுமே நீங்கள் எடுத்து சென்று சுகமாக வாழ்க்கையை நடத்துங்கள்னு சொன்னான். அரசனை வாயார வாழ்த்திட்டு போனாங்க பண்டிதரும் அவருடைய மகனும். இவ்வாறு பதுமை கதையை சொல்லி முடிச்சதும் அன்றைய பொழுதும் அஸ்தமிச்சிடுச்சு. bhojarajan உம் தலையை தொங்க போட்டுக்கிட்டு தன்னுடைய அந்தப்புறத்துக்கு திரும்பி போனான். மறுநாள் bhojarajan மறுபடியும் சிம்மாசனத்தில் ஏறி அமர முயன்றப்போ முப்பத்தி ஓராம் படிக்கட்டுக்கு காவலான நீதி வாக்கியவல்லி என்னும் பதுமை புதிய கதையொன்று சொல்லத் தொடங்குச்சு. நீதி நெறி வழுவாது Vikramadithan ஆட்சி புரிந்து வரும் நாளையில புத்தி சிந்து என்னும் பெயருடைய மந்திரி ஒருவர் இருந்தாரு. அவருக்கு அனர்கலன் என்னும் மகன் இருந்தான். மற்ற இளைஞர்களைப் போல அவனும் படிப்புல கவனத்தை செலுத்தாம சதா திரிவதும் அதிகமாக நெய் ஊற்றிக்கொண்டு விருந்து சாப்பிடுவதுமா காலம் கழித்து வந்தான். ஒரு நாள் புத்தி சிந்து தன் குமாரனை கூப்பிட்டு, அனர்கலா, நீ என் வயிற்றில் பிறந்து என்ன பிரயோஜனம்? முரட்டுத்தனமுடையவனாகவே இருக்கிறாய். படிப்பிலே கவனம் செலுத்தவில்லை. பக்தியற்றவனாக முட்டாளாக இருக்கிறாய். குழந்தையற்ற மனிதனுடைய வீடு சூனியமானது. உற்றார் உறவினர் இல்லாத இடம் அத்வான பிரதேசமே. முட்டாள்களின் இதயம் சூனியமாகவே இருக்கும். எல்லா வகைகளிலும் சூனியம் என்பது ஏழ்மையே. இவ்விதம் சொல்லியிருக்கிறார்கள். உன்னால் எனக்கு பிரயோஜனமே இல்லை. நற்குணம் உள்ளவனுமன்றி அறிவுள்ளவனுமன்றி இருக்கும் பிள்ளையின் பிறப்பினால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? கன்று ஈனாததும் பால் கறக்காததுமான பசுவினால் என்ன பிரயோஜனம்? பிள்ளைகள் அதிகமாக பிறந்து எண்ணிக்கையை அதிகரிப்பதனால் மட்டும் என்ன உபயோகம்? குடும்பத்தை சம்ரட்சிக்க கூடியவனும் குடும்பமே அவன் ஆதரவை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய நிலையிலே உள்ளவனுமான ஒரு மகன் இருந்தாலே போதுமானது. அப்புறம் என்ன? மகன் அறிவாளியாக இல்லாமல் அழகு, செல்வம், சக்தி உடையவனாக இருந்தாலும் அவன் பிறக்காமல் இருந்தாலே நல்லது. உரிய காலத்தில் தந்தை தாயுடன் கூடாமலே இருந்திருக்கலாம். அந்த பிள்ளை இறந்து பிறப்பது நல்லது. பிள்ளை அல்லாமல் பெண்ணாக பிறந்தால் மிகவும் நல்லது. அவனை விட மலடான மனைவி எவ்வளவோ மேல். கல்யாணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக இருந்து விடுவது இன்னும் மேலானது. தகப்பனாரோட இந்த வார்த்தைகளை கேட்ட அனர்கலனுக்கு வைராகியம் உண்டாச்சு. தன் வாழ்க்கைய வீணடிச்சிட்டதா வருந்தினான். மனோவியாகுலம் அவனுக்கு வெறுப்ப கொடுத்தது. ஆகவே அவன் தன் தேசத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டான். வெளிநாட்டுல ஆச்சாரியர் ஒருத்தரை தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்ட சகல சாஸ்திரங்களையும் கத்துக்கிட்டான். எல்லா சாஸ்திரங்களையும் கத்துக்கிட்டதும் அனர்கலன் அவர்கிட்ட விடை பெற்று கொண்டு ஊருக்கு திரும்பினான். வரும் வழியில காட்டின் நடுவுல ஆலயம் ஒன்றை பார்த்தான். ஆலயத்தின் எதிரில அழகிய ஏரி ஒன்று இருந்தது. சக்கரவாக பறவைகள் தெளிந்த ஏரி நீர்ல ஜோடி ஜோடியா நீந்திக்கிட்டு இருந்தது. தாமரை பூக்கள் காத்துல அசைந்து ஆடுவது அங்க வரவங்களையெல்லாம் வரவேற்பது போல இருந்தது. அந்த ஏரியில அனர்கலன் மற்றொரு அதிசயத்தையும் பார்த்தான். ஏரியின் ஒரு பகுதியில மட்டும் சுட சுட தண்ணீர் உடையதாய் இருந்தது. அஸ்தமித்து விடவே அவன் இரவை அந்த ஏரிக்கரையிலேயே கழிக்க தீர்மானிச்சான். உலகமெல்லாம் உறக்கத்துல ஆழ்ந்திருக்கும் அந்த வேளையில சூடான தண்ணீர் உள்ள பகுதியிலிருந்து எட்டு தேவமார்கள் வெளியே வந்தாங்க. அவங்க கோயிலுக்கு போய் அங்க குடிகொண்டிருக்கும் பகவான சோட சோபசார பூஜை செய்து ஆராதிச்சாங்க. பிறகு தெய்வ சன்னதியில ஆடி பாடி தெய்வத்தை வழிபட்டாங்க. பகவானும் அவர்களுடைய ஆராதனையால திருப்தியுற்றவரா அவர்களுக்கு பிரசாதம் கொடுத்தாரு. அனர்கலன் இருந்த இடத்த விட்டு அசையாம இந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருந்தான். விடியும் நேரத்துல அவங்க திரும்பி செல்லும் போது அங்க உட்கார்ந்திருந்த அனர்கலனை பார்த்தாங்க. ஐயா, நீங்களும் வருகிறீர்களா? எங்கள் நகரத்திற்கு போகலாம்னு அவங்கள ஒருத்தி மோக பரவசத்தோட அவனை கூப்பிட்டா. ரொம்பவும் சந்தோஷம், நானும் உங்களுடன் வருகிறேன்னு புறப்பட்டான் அனர்கலன். அவங்க தண்ணிக்குள்ள முழுகி மறைஞ்சாங்க. அவங்களோட வந்த மந்திரி குமாரனும் தண்ணியில இறங்கல, பயந்து நின்னுட்டான். அதற்கு பிறகு அவன் அங்க நிக்கல. தன்னுடைய ஊருக்கு திரும்பி பெற்றோர்களை கண்டு வணங்கினான். உறவினர்களையும் நண்பர்களையும் சந்தித்து தான் சௌக்கியமா ஊர் திரும்பினதை அறிவிச்சான். மறுநாள் விக்ரமாதித்த மன்னனை பாக்குறதுக்காக அரண்மனைக்கு போனான். அனர்கலா, வா, இத்தனை காலமாக உன்னை காணவில்லையே, எங்கு சென்றிருந்தாய்னு அன்போடு விசாரிச்சான் விக்ரமன். அரசே, நான் சகல சாஸ்திரங்களையும் கற்றுவர வெளிநாட்டுக்கு சென்றிருந்தேன்னு பதில் சொன்னான் அனர்கலன். மிகவும் சந்தோஷம். வெளிநாட்டிலே நீ கண்ட ஆச்சரியகரமான செய்திகளை சொல்லு, உன்னுடன் நானும் கேட்டு ஆனந்திக்கிறேன்னு சொன்னான் விக்ரமாதித்தன். அனர்கலன் காட்டின் மத்தியில ஏரிக்கரையில தான் கண்ட அதிசயத்தை சொன்னான். அரசே, என்னையும் தங்களுடன் வருமாறு அழைத்தார்கள். நானும் கிளம்பிச் சென்றேன். அவர்கள் நீரில் மூழ்கி கீழே சென்றதும் எனக்கு தைரியம் வரவில்லை. பின்தங்கிவிட்டேன். நீரின் அடியில் என்னென்ன அதிசயங்கள் இருக்கின்றனவோ நான். இதை கேட்ட அரசனுக்கு அளவில்லா ஆச்சரியம் வந்தது. அப்பவே அங்க போய் ஏரியின் அடியில இருக்கும் தேவமாதர்களின் நகரத்தை பார்க்க விரும்பினான். அனர்கலா, இப்போதே கிளம்பு, உன்னுடன் நானும் வருகிறேன், அந்த இடத்திற்கு செல்வோம் நான். அவ்விதமே இருவரும் புறப்பட்டு போனாங்க. ஏரிக்கரையில இரவை கழிக்க தங்கினாங்க. நடு இரவுல அன்றைய தினமும் தேவமாதர்கள் எட்டு பேர்களும் ஏரியிலிருந்து வெளிவந்தாங்க. நேரா ஆலயத்துக்கு போய் ஆண்டவனுக்கு ஆராதனைகளை செய்தாங்க. விடியற் காலையில அவங்க திரும்பி போகும்போது அரசனை பார்த்து தங்களோட வருமாறு கூப்பிட்டாங்க. அரசன் குதூகலமா கிளம்பி போனான். அவங்கள தொடர்ந்து நீரில மூழ்கி பாதாள லோகத்துல இருக்கும் தேவ மாதர்களின் நகரத்தை அடைந்தான். அவனுடைய தீர செயலை கண்டு அந்த பெண்கள் எல்லோரும் மகிழ்ந்தாங்க. அரசனை அழைச்சிக்கிட்டு அரண்மனைக்கு போனாங்க. வைடூரியங்கள் பதிக்க பெற்ற சிம்மாசனத்துல அரசனை உட்கார வச்சு அவன் பாதங்களை கழுவி கௌரவிச்சாங்க. பணிப்பெண்கள் அரசனுக்கு பல விதங்கள்ல உபச்சாரம் செய்தாங்க. அரசே, இந்திரன் முதலான தேவர்கள் எங்களை அடைய காத்திருக்கும் போது உங்கள் தைரியத்தை கண்டு எங்கள் தலைவராக்க விரும்புகிறோம். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் ஆகிய எட்டு வகை சித்திகளின் சொரூபங்களே நாங்கள். எங்களை அடைவதன் மூலம் நீங்கள் சித்திகள் அனைத்தையும் பெற்றவர்களாவீர்கள்னு சொன்னாங்க அவங்க. அரசனின் முகத்துல புன்முறுவல் தவழ்ந்தது. தேவ மாதர்களே, உங்கள் வார்த்தைகள் என்னை பெரிதும் மகிழ்ச்சியுறச் செய்கின்றன. காரிய சித்தி ஏற்பட்டாலே உலகத்தில் மனிதர்களுக்கு உள்ளம் நிறைந்த சந்தோஷம் ஏற்படுகிறது. இங்கு நான் வந்தது உங்கள் ராஜ்யத்தை அடைவதற்கு விரும்பியோ ஆனந்தப்படுவதற்கோ அல்லது உங்களை அடைந்து உங்கள் அபூர்வ சக்தி பெறுவதற்கோ அல்ல. இங்குள்ள அற்புத காட்சிகளை கண்டுகளிக்கவே வந்தேன். என் மீது யாரும் வருத்தம் கொள்ள வேண்டாம். உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் நான் இல்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவிக்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். நான் விக்ரமாதித்தனின் மன உறுதியை மாற்ற முடியாதுங்கிறத உணர்ந்த அவங்க தங்கள் சக்திகளை எட்டு வைரங்களா மாத்தி அரசன் கிட்ட கொடுத்தாங்க. அரசே, இவைகளை தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், மறுக்க கூடாதுன்னு வேண்டினாங்க. அரசனும் பணிவோடு அவைகளை ஏத்துக்கிட்டான். பிறகு அவங்க கிட்ட விடை பெற்று கொண்டு உஜ்ஜயினியை நோக்கி புறப்பட்டான்.
காட்டுல தளர்ந்த நடையுள்ள வயோதிகன் ஒருவன் அரசன் முன் எதிர்பட்டான். அவன் தடி ஒன்றை ஊன்றிக்கிட்டு அதன் உதவியால தட்டு தடுமாறி வந்துகிட்டு இருந்தான். அரசன் குதிரையை விட்டு இறங்கி அவன் பக்கத்துல போனான். ஐயா, இந்த தள்ளாத வயதில் எங்கு செல்லுகிறீர்கள்? உங்களால் நடக்க கூட முடியவில்லை. துஷ்ட மிருகங்கள் நிறைந்துள்ள இந்த காட்டு பிரதேசத்தில் உங்களுக்கு என்ன வேலை? உற்றார் உறவினர் ஒருவரும் உங்களுக்கு இல்லையான்னு கேட்டான் விக்ரமன். அரசே, வேதங்களை முதலில் அளித்தவரும் விஷ்ணுவின் கமலத்திலிருந்து உற்பத்தியானவருமான நான்முகனாகிய பிரம்மதேவன் உன்னை காப்பாற்றட்டும்னு ஆசீர்வதிச்சிட்டு, அரசே, நான் சம்பாபுரத்தில் வசித்து வருகிறேன். என் பெயர் விஷ்ணு சர்மன் என்பது. என் குடும்பமோ பெரியது. ஆனால் நானோ பரம ஏழை. என் மனைவியின் ஏசல்களை சகிக்க மாட்டாமல் வீட்டை விட்டு வெளியே புறப்பட்டு வந்து விட்டேன். அரசே, மனிதன் ஏழையாகி விடும்போது அவனை உற்றார் உறவினரும் ஏன் அவன் மனைவியும் கூட திரஸ்கரித்து விடுகிறார்கள் என்ற வார்த்தை எவ்வளவு உண்மையானது. மனிதர்கள் தங்கள் செல்வத்தை இழந்தபோது அவர்கள் எவ்வளவுதான் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும், எத்தனையோ முறை உழைத்திருந்தாலும் அவர்களின் எஜமானர்கள் அவர்களை வெறுக்கத் தொடங்கிவிடுவார்கள். மேன்மையான நண்பர்களும் அவர்களை திரஸ்கரித்து விடுவார்கள். அவர்களுடைய நற்குணங்கள் பிரகாசிக்காமல் போய்விடுகின்றன. அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களை கைவிட்டு விடுகின்றனர். கஷ்டங்கள் அதிகமாகின்றன. அவர்களுடைய மனைவிமார்கள் நற்குணங்களை உடையவர்களாகவும் கீர்த்தி வாய்ந்த வம்சத்தில் பிறந்தவர்களுமாயிருந்தாலும் அன்புடன் நேசிப்பதில்லை. அவர்கள் நண்பர்கள் தானாக மறைந்து விடுகின்றனர். ஆகவே மனிதர்கள் நிறைந்த இவ்வுலகில் மனிதர்கள் பணம் படைத்தவர்களாக இல்லாவிட்டால் எல்லா கலைகளையும் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆயுதம், சாஸ்திரம் ஆகியவற்றில் நல்ல தேர்ச்சி உடையவனாக இருப்பதை தவிர அவன் தைரியசாலியாகவும் அழகாகவும் அதிர்ஷ்டக்காரனாகவும் வாய் ஜாலகமுடையவனாகவும் இருந்தும் பிரயோஜனமில்லை. மேலும் ஒரு மனிதன் செல்வத்தை இழந்ததும் அவன் பழைய குணங்கள், பெயர், மாறாத புத்தி, வாக்கு உடையவனாக இருந்தாலும் வேற்று மனிதனாக மாறிவிடுகிறான். எத்தனை ஆச்சரியமானது இது! அரசே, என் மனைவி விஷம் நிறைந்த கொடுமையான நாக்கை உடையவள். அவள் அடிக்கடி என் ஏழ்மையை குறித்து ஏசி வந்தாள். பூர்வ ஜென்மத்தில் நான் செய்த வினை பயனே என்னை உங்களிடம் கொண்டு வந்து தள்ளியுள்ளது. உங்களுக்கு தொழிலில் புத்திசாலித்தனமே கிடையாது. எப்போதும் கஷ்டம்தான். உங்களை மணந்ததிலிருந்து இன்று வரை எனக்கு நல்ல துணிமணிகள் உண்டா? சல்லடை கண்களாகிவிட்ட கந்தைகளையே உடுத்தி வருகிறேன். என் வாழ்க்கை இப்படியே கஷ்டத்தில் முடியப் போகிறது. தரையில் படுத்து படுத்து எனக்கு அவயங்கள் காய்த்து போய்விட்டன. வயிற்றுக்கு போதுமான உணவு கிடையாது. சந்தோஷம் என்பதே மருந்துக்கு கூட கிடையாது. ஆசைப்பட்ட ஒரு பொருளை அடைந்தோம் என்பது உண்டா? மனிதனுக்கு பணமில்லை என்றால் அவன் பிணத்துக்கு சமமானவனே. அவனுடன் வசிக்க விரும்பாமல் அவன் குடும்பத்தார்கள் கூட வெளியேறி விடுவார்கள். அறிவு, புத்தி, பணம் ஆகிய மூன்றையும் உடைய கணவனை மணந்த பெண்ணை அவள் உறவினர்கள் கொண்டாடுவார்கள். பணமில்லாத ஏழையை கட்டிக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் அல்லல் படுவதை விட அவள் இளம் வயதிலேயே விதவையாகி விடுவது எவ்வளவோ மேல். இவ்வாறு அவள் சொல்லம்புகள் மூலம் என் உள்ளத்தை வெகுவாக புண்படுத்திவிட்டாள். அதை பொறுக்க மாட்டாமல் நான் கிளம்பிவிட்டேன். இனி செல்வத்துடன் வீட்டிற்கு திரும்புவது இல்லையேல் அழிவை அடைவது என்ற வைராகியத்துடன் அலைந்து கொண்டிருக்கிறேன் மன்னவான்னா அந்த கிழவன். அவனோட பரிதாப நிலையை பார்த்த விக்ரமாதித்தன் மிகவும் மனம் வருந்தினான். சிறிதும் யோசனை செய்யாம தேவமாதர்கள் தனக்கு அளித்த எட்டு வைரங்களையும் அந்த கிழவன் கிட்ட சந்தோஷமா கொடுத்துட்டான். அவைகளின் சக்தியை விளக்கி, ஐயா, இவைகளை எடுத்து சென்று உன் சீர்கெட்ட வாழ்வை நலம்படுத்திக் கொள்னு அனுப்பி வச்சான். இவ்வாறு கதையை சொல்லி முடிச்ச பதுமை போஜராஜனை பார்த்து, மன்னவரே, எங்கள் அரசனுக்கு ஈடு இணையுள்ள அரசன் அன்றோ இச்சிம்மாசனம் ஏறலாம்னு கேட்டுச்சு. அந்த சமயம் அந்தி பொழுதாகிட்டதால bhojarajan மௌனமா திரும்பி போனான். முப்பத்து இரண்டாம் நாள் காலையில எழுந்திருக்கும் போது போஜராஜனின் உள்ளம் என்றுமில்லா குதூகலம் நிறைந்திருந்தது. முப்பத்தோரு பதுமைகளும் கதைகளை சொல்லி முடிச்சாச்சு. இனி முப்பத்தி இரண்டாவது பதுமை மட்டும்தான் எஞ்சி இருக்கு. அதுக்கு மேல போஜராஜனை தடுத்து நிறுத்தி கதை சொல்ல இனி எந்த பதுமையும் இல்ல. நித்தியப்படி செய்ய வேண்டிய பூஜைகளை முடிச்சுக்கிட்டு bhojarajan தன் குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு நவரத்தின சிம்மாசனத்துல ஏற தொடங்கினான். அந்த அதிசய சிம்மாசனத்தின் முப்பத்தி ரெண்டாவது படியில காவல் இருந்த ஞான பிரகாசவல்லி என்னும் பதுமை கலீர்னு சிரிச்சு, நில்லும் போஜராஜரே, எங்கள் விக்ரமாதித்த பூபதியை போன்ற வேந்தரன்றோ இச்சிம்மாசனம் ஏறி அமரலாம்னுச்சு. பதுமையே, இதுகாரும் விக்ரமாதித்தன் பிறந்தது முதல் அவன் சகல சௌபாகியங்களுடன் ஆட்சி புரிந்த வரையில் முப்பத்தோரு பதுமைகளும் தெரிவித்தன. விக்ரமன் எவ்விதம் இப்பூ உலக வாழ்வை நீத்தான் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலுள்ளவனாயிருக்கிறேன். அதை தெரிவிப்பாயான்னு bhojarajan பதுமையை பார்த்து கேட்க பதுமையும் அதற்கு இணங்கி கதை சொல்ல தொடங்குச்சு. காவேரி நதி தீரத்துல பல்லாண்டுபுரி என்னும் நகரம் ஒன்று உண்டு. அந்நகரத்துல ராமகிருஷ்ண அவதானி என்பவன் இருந்து வந்தான். அவன் சகல கலைகளையும் படித்து தேர்ச்சி பெற்றிருந்தான். யுக்த வயதுல அவனுக்கு திருமணம் நடந்தது. அப்போ அவனோட ஜாதகத்தை பரிசீலனை செய்தப்போ பன்னிரண்டு வருடம் கழித்து சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர வாரம் ரோகிணி நட்சத்திரத்தில் இரவு பன்னிரண்டு நாழிகையில் அவன் எந்த பெண்ணுடன் கூடினாலும் அதனால் பிறக்கும் பிள்ளை அரசன் ஆவான்னு தெரிஞ்சது. அதனால அவனும் தேச யாத்திரை கிளம்பி புண்ணிய கஷேத்திரங்களை சுத்திக்கிட்டு பன்னிரண்டு வருடம் கழித்து திரும்பி வந்தான். அப்போ காவிரியில இரு கரையும் புரண்டு வெள்ளம் ஓடிக்கிட்டு இருந்தது. அன்றைய இரவு தவறிட்டா அவன் ஜாதகத்துல குறிக்கப்பட்ட சுபமுகூர்த்தம் தவறி போயிடும். அக்கறைக்கு போக வழி இல்லாம தவிச்சுக்கிட்டு நின்னான். அந்த கரையில வேதகிரி என்றொரு சிற்றூர் இருந்தது. அந்த ஊர்ல உள்ள கிராம வேளான் என்னும் குயவன் ஆற்றங்கரையில தவிச்சு நிற்கும் ராமகிருஷ்ண அவதானி பக்கத்துல போய் விசாரிச்சான். ஐயா, இன்றைய இரவு நான் எந்த பெண்ணுடன் கூடினாலும் அதன் மூலம் பிறக்கும் குழந்தை பூமண்டலத்தின் தன்னிகரில்லா அரசனாகும். என்னை எதிர்பார்த்து என் மனைவியும் சுற்றத்தாரும் காத்திருப்பார்கள். நதியிலோ வெள்ளம் புரண்டு வந்து என்னை அக்கறை செல்ல முடியாதபடி தடுக்கிறதுன்னு ராமகிருஷ்ண அவதானி வருத்தத்தோட தெரிவிச்சான். அதை கேட்ட குயவன், சுவாமி வருந்தாதீர்கள், எனக்கு ஒரு புத்திரி உண்டு. அவள் யுக்த வயதை அடைந்து விட்டாள். இன்று மஞ்சள் நீராடி மணநாளிரவுக்கு ஏற்றவளாய் இருக்கிறாள். தாங்கள் விரும்பினால் அவளுடன் இன்றைய இரவு தங்கிவிட்டு புத்திர பாக்கியம் அளித்து நாளை காலையில் வெள்ளம் வடிந்ததும் செல்லுங்கள்னு வேண்டினான். அவதானியும் அதற்கு இணங்கி அன்றைய இரவு அவனுடைய புத்திரியுடன் இன்பமுற்று இருந்துவிட்டு அதிகாலையில புறப்பட்டு போனான். குயவன் புத்திரியான அன்னபூரணியும் கர்ப்பமுற்று அழகான ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தா. சாலி வாகனன்னு பெயரிடப்பட்ட அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனானா. தன் தாத்தாவுடன் அவன் களிமண்ணால பொம்மைகள் செய்ய கத்துக்கிட்டான். குதிரை, யானை, ரதம், போர் வீரர்கள் போன்ற பொம்மைகளை லட்சக்கணக்கில் செய்து வீட்டை சுத்திலும் நிறுத்தி வைப்பான். நாளடைவுல சாலிவாகனன் சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். அவனுடைய அறிவையும் சாமர்த்தியத்தையும் கண்ட பலர் அவனை கௌரவிச்சாங்க. சிறிது காலத்துக்கெல்லாம் சாலிவாகனன் மைசபுரியை ஆண்டு வந்த விஸ்வநாத ராஜனுக்கு இரண்டாம் மந்திரியாக நியமிக்கப்பட்டான். மைசபுரி ராஜன் விக்ரமாதித்தனுக்கு கப்பம் கட்டி வந்தான். சாலிவாகனன் கப்பத்தை நிறுத்திட்டான். இதை கேள்வியுற்ற விக்ரமாதித்தன் கப்பம் கேட்டு தூதுவரை அனுப்பி வச்சான். என்னை வெற்றி கொண்டு கப்பம் பெற்று கொள்ளட்டும்னு சாலிவாகனன் தூதுவரிடம் வீராவேசத்தோட சொல்லி அனுப்பினான். அதனால கோபம் கொண்ட விக்ரமாதித்தன் தன் படைகளை திரட்டிக்கிட்டு மைசபுரிய நோக்கி போனான். சாலிவாகனன் வேதகிரியில தான் செய்து வைத்திருந்த பொம்மைகளை எடுத்து வந்து நகரை சுற்றிலும் வைத்தான். விக்ரமனின் படைகள் பக்கத்துல நெருங்கினதும் சாலிவாகனன் அந்த பொம்மைகளின் மேல தண்ணீர் தெளிச்சு மந்திரோச்சாடனம் செய்தான். உடனே அத்தனை பொம்மைகளும் உயிர் பெற்று எழுந்து விக்ரமனின் படைகளின் மேல பாய்ந்து துவம்சம் செய்து நிர்மூலமாக்கின. அதை கண்ட விக்ரமாதித்தன் தன்னுடைய இரண்டாயிரம் வருட ஆயுட்காலம் முடிந்து சாகும் காலம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தான். உடனே பட்டியோட வேதாளத்தின் மேல ஏறிக்கிட்டு உஜ்ஜயினி நகரம் வந்தான். பத்திரகாளி அம்மனை கண்டு தரிசிச்சு வேதாளத்தின் சாபத்தை நீக்கி அவனை மனித உருவம் எடுக்க வச்சு பழைய ஸ்தானிக பதவிக்கு செல்லுமாறு அனுப்பி வச்சான். பிறர் தன் உயிரை கவருவதை விரும்பாத பட்டி ஐம்புலன்களை அடக்கி உயிரை விட்டான். விக்ரமனும் பட்டியும் ஆகாய மார்க்கமா தப்பிச் செல்வதை கண்ட சாலிவாகனன் மண்ணால் ஒரு அஸ்திரம் செய்து மந்திரம் உச்சரித்து விக்ரமனின் தலையை அறுத்து வருமாறு அனுப்பினான். காளி கோயில நின்னுகிட்டு இருந்த விக்ரமாதித்தனின் தலையை அறுத்து தள்ளிட்டு அஸ்திரம் திரும்பி போச்சு. விக்ரமாதித்தனின் துண்டிக்கப்பட்ட தலை அரண்மனைக்கு பறந்து போய் அவனுடைய அந்தப்புற ராணிகளின் மத்தியில போய் விழுந்தது. அதை கண்ட அவங்க வருந்தி அவன் உடலை தேடி கண்டுபிடிச்சு சிதை மூட்டி அதுல விழுந்து உயிரை விட்டாங்க. அப்பால் சாலிவாகனன் உஜ்ஜயினிய கை கொண்டு பலகாலம் நீதிநெறியோட ஆட்சி செய்து வந்தான். இவ்வாறு கதையை முடிச்ச பதுமை போஜராஜனை பார்த்து மேலும் சொல்லுச்சு, மகாராஜனே, தாங்களும் சாதாரணமான மனிதர் அல்ல. நீங்களும் விக்ரமாதித்தனும் நாராயணரின் அவதாரங்களே. இந்த சமயத்தில் உங்களுக்கு இணையாக வேறு அரசன் இப்பூவுலகில் கிடையாது. நீங்கள் மாசற்ற நடத்தை உடையவர்கள், சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர், உதாரண குணமுள்ளவர். உங்களுடைய கருணையினால் நாங்கள் முப்பத்தி இரண்டு பேர்களும் சாப விமோச்சனம் அடைகிறோம். எங்கள் சாபம் தீர்ந்தது.
என்ன சொல்லுகிறாய்? நீங்கள் அனைவரும் சாபத்தினால் இவ்வுருவை அடைந்தீர்களா? நீங்கள் யார்? உங்களை யார் சபித்தது? எல்லாவற்றையும் விவரமாகச் சொல்லுன்னு bhojarajan கேட்டான். போஜராஜனே, நாங்கள் முப்பத்தி ரெண்டு பேர்களும் பார்வதி தேவியின் தோழிமார்கள். ஒரு சமயம் நாங்கள் தேவியுடன் இருக்கும் சமயத்தில் ஈஸ்வரன் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் ஆசை நிறைந்த கண்களுடன் எங்களை நோக்கியதைக் கண்ட தேவி கோபம் கொண்டவளா, என் கணவர் வருவதை அறியாமல் அவர் எதிரில் அசைவற்று இருந்ததற்காக நீங்கள் உயிரற்ற பதுமைகளாக உருமாறி இந்திரனுடைய சிம்மாசனத்தை அடைவீர்களாகன்னு எங்களை சபிச்சா. அதன் மீது நாங்கள் அனைவரும் தேவியின் பாதார விந்தத்தில் விழுந்து வணங்கி எங்களை காப்பாற்றுமாறு கெஞ்சினோம். தேவியும் எங்கள் மீது கருணை கொண்டவளாய் சாபத்திலிருந்து விமோச்சனம் அடையும் வழியையும் தெரிவித்தாள். விக்ரமாதித்தராஜன் இந்திரனிடமிருந்து இந்த அதிசய சிம்மாசனத்தை பரிசாக பெற்று பூவுலகத்துக்கு கொண்டு செல்வான் என்றும், அவன் அநேக வருடங்கள் நீதி தவறாமல் பரிபாலனம் செய்து சிவபதத்தை அடைந்த பிறகு மண்ணிலே புதைந்து கிடக்க வேண்டும் என்றும், பிற்பாடு போஜராஜனால் சிம்மாசனம் கண்டு எடுக்கப்பட்டதும் அவனுக்கு விக்ரமனின் குண விசேஷங்களை கதையாக தெரிவித்து வரும்போது சாப விமோச்சனம் ஏற்படும் என்றும் தெரிவித்தாள். அதுபோல் நாங்கள் முப்பத்தி இரண்டு பதுமைகளாகி இச்சிம்மாசனத்தின் படிகளில் காவற் பதுமைகளாக நின்றோம். vikramadithan இரண்டாயிரம் வருடம் இப்பூமியில் பிரசித்தி பெற்று விளங்கி சிவ பதவி அடைந்த பிறகு உஜ்ஜயினி மாகாளிபுரத்தில் சில காலத்திற்கு முன்பு மண்மாறி பெய்து நாடு காடு மேடாகியது. இந்த சிம்மாசனம் மண்ணிற்குள் புதைந்து விட்டது. பிறகு நீர் வந்து இச்சிம்மாசனத்தை கண்டுபிடித்தீர் போஜராஜரே. எங்களுக்கு சாப விமோச்சனம் ஆகிவிட்டது. ஆகவே எங்களுக்கு விடை கொடுங்கள், உங்களுக்கு தேவையானவற்றை தெரிவியுங்கள்னு பதிலளிச்சது. பதுமையே, எனக்கு என்ன குறை இருக்கிறது? அளவற்ற ஐஸ்வர்யங்கள் மலை போல குவிந்திருக்கையில் குறை என்ன? ஆனால் மற்றவர்களுக்காக ஒரு வரம் கேட்கிறேன். எவனொருவன் விக்ரமாதித்தனின் பராக்கிரம செயல்களையும் உதாரண குணங்களையும் கேட்கிறானோ அன்றி சொல்கிறானோ அவனுக்கு பலம், கீர்த்தி, துணிவு, மேன்மை மற்றும் அநேக நற்குணங்கள் விருத்தி அடைய அருள வேண்டும். அரசனின் வீரதீர பராக்கிரமங்கள் என்றும் அழியாமல் இப்பூவுலகில் நிரந்தரமாய் உலவி வர வேண்டும். அவற்றை கேட்பவர்கள் பூதம், பிரேதம், பிசாசு, vedhalam, மோகினி ஆகிய கணங்களால் எவ்வித ஆபத்துமின்றி வாழ்ந்து வர வேண்டும்னு bhojarajan பிரார்த்திச்சான். அவ்வாறே நடக்கட்டும்னு பதுமைகள் அருளின. bhojarajan சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கினான். நவரத்தினங்கள் பதிக்க பெற்ற மகேஸ்வரனின் தங்கச் சிலையை வரவழைச்சு சிம்மாசனத்துல உட்கார வச்சான். பிறகு மகிழ்ச்சியால உள்ளம் நிறைந்தவனா மகேஸ்வரனுக்கு பூஜையை தொடங்கினான். பூஜை முடிந்து கற்பூர ஆராதனையும் முடிஞ்சது. அப்போ எல்லோரும் வியந்து காணும் அதிசயம் ஒன்று நிகழ்ந்தது. தரையில வைக்கப்பட்ட அதிசய சிம்மாசனம் தன் இருக்கையை விட்டு மெல்ல உயர கிளம்புச்சு. பதுமைகள் முப்பத்தி ரெண்டு பேரும் அரசனை வாழ்த்தி ஆசீர்வதிச்சன.
bhojarajan கைகளை குவித்து வானிலே உயர்ந்து செல்லும் சிம்மாசனத்தை வணங்கினான். சிறிது நேரத்துக்கெல்லாம் சிம்மாசனம் தேவலோகம் நோக்கி போய் வான வீதியில மறைஞ்சிடுச்சு. அதற்கு பிறகு பல வருட காலம் bhojarajan நீதிநெறி தவறாமல் குடிமக்களை அன்புடனும் ஆதரவுடனும் பாதுகாத்து ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தான். தலைமுறை தலைமுறையாக தமிழகத்தின் தனிப்பெரும் நாடோடி கதையாக விளங்கி வரும் விக்ரமாதித்தனின் கதைகளை இவ்வளவு நாட்களா கேட்டு ரசிச்சிங்களா? இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நிலா கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு அருமையான கதை தொகுப்புடன் நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். தொடர்ந்து கதைகளை கேட்டுக்கொண்டே இருங்க. நன்றி, வணக்கம்.